ஐயோ இந்த தப்ப நீங்களும் பண்றீங்களா? தயவு செய்து இப்பவே நிறுத்துங்க. தினமும் முகத்துக்கு எலுமிச்சை சாறு உபயோகப்படுத்துறது மிகவும் தவறு. என்னது தப்பா? வந்துட்டான் சொல்றதுக்குனு என்று நீங்க என்மேல கோபப்படுவது சரி தான். எலுமிச்சை சாற்றை முகத்தில் தடவி வருவதால் நம்முடைய முகம் பளபளப்பாக மாறிவிடும். இதில் சிட்ரிக் அமிலம் மற்றும் வைட்டமின் சி இருப்பதால் நம் சருமத்தில் ஏற்படும் பிக்மெண்டேஷனை குறைக்கும் ஆற்றல் கொண்டது. இதுபோன்று நம் முகத்தில் ஏற்பட்டிருக்கும் முகப்பருக்களையும் அது ஏற்படுத்திய தழும்புகளையும் மறைக்க உதவுகிறது. மேலும் நம் முகத்தின் எண்ணெய் தன்மையை சீராக வைத்திருக்க வழி செய்கிறது. ஆனால் இதில் சிட்ரிக் அமிலம் அதிகமாக காணப்படுவதால் நம் முகத்தின் மெல்லிய திசுக்களை பாதிக்கக்கூடும். இது நம் சருமத்தின் பேரியர்ஸை உடைக்க வல்லது. மேலும் வறண்ட சருமம், சிவந்த முகம் மற்றும் சரும எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதுமட்டுமின்றி போட்டோசென்சிட்டிவிட்டி என கூறப்படும் சூரிய கதிரால் அலெர்ஜி ஏற்படும் நிலை வரலாம். அதேபோல் இதனை ட்ரை ஸ்கின் உள்ளவர்கள், அலர்ஜி உள்ளவர்கள், முகத்தில் காயம் உள்ளவர்கள், குழந்தைகள் உபயோகிப்பதை தவிர்ப்பது நல்லது. மேலும் இது நம் சருமத்தினை சேதப்படுத்தும் என்பதால் தினமும் பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. தேவைப்பட்டால் வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை உபயோகிக்கலாம்.